களத்தில் இறங்கி வரும் தீவிர கனமழை, இதை குறித்து தான் நம்ம மிக தெளிவாக நம்ம பார்க்க போறோம். ஒரு மிக கனமழை பொறுத்த வரைக்கும் களத்துல இறங்க போகுதுங்க. நல்ல ஒரு வலுவான மழை பொழிவு. ஆனா ஒரு சில மாவட்டங்கள் மட்டும்தான் இந்த மழை வந்து கிடைப்பதற்கான வாய்ப்பும் இருக்கு. எந்தெந்த மாவட்டத்துல மழை கிடைக்கும், எங்கெல்லாம் மிதமான மழை, எங்கெல்லாம் கனமழை, இதெல்லாம் நம்ம தொடர்ந்து பார்த்துட்டு நம்ம ஒவ்வொரு மாவட்டங்களாக நம்ம சொல்ல போகிறோம். வங்கக்கடல்ல குறைந்த நிகழ்வுகள், குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதிகளும் உருவாகிட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் தமிழ்நாட்டுல எந்த அளவுக்கு ஒரு மழை பொழிவை ஏற்படுத்த போகுது அப்படின்னு சொல்லி சிலருடைய கேள்விகள் நம்ம தொடர்ந்து பார்த்தோம். வடகிழக்கு பருவமழை முடிவடைந்த நிலையில் இந்த சூழ்நிலையில நமக்கு மழை வர வாய்ப்பு இருக்கா? ஏன்னா பொதுவா நவம்பர், டிசம்பர் மற்றும் ஜனவரி, அதிகபட்சம் ஜனவரி பதினஞ்சாம் தேதி வரைக்கும் ஒரு நல்ல மழை எதிர்பார்க்கலாம், ஒரு புயல் சின்னங்களை எதிர்பார்க்கலாம். ஆனா பிப்ரவரியில வந்து நம்ம அதிக மழை எதிர்பார்க்க முடியுமா அப்படின்னா புயல் வாய்ப்புகள் கிடையாது. மழை வாய்ப்புகள் இந்த வருஷத்துல நம்ம எதிர்பார்க்க போகிறோம். எல்னினோ, லானினா, எம்ஜேஓனுடைய அமைப்புகள் இதெல்லாமே தொடர்ந்து பொறுத்து இந்த நிகழ்வுகள் உருவாகி கொண்டிருக்கு. ஏன்னா இதை பத்தி பேசணும்னா இன்னும் ஒரு அரை மணி நேரத்துக்கு இன்னும் மிக விரிவாக தெளிவாக நம்ம பேச முடியும். ஆனா சுருக்கமாக உங்களுக்கு வானிலை அறிக்கை சொல்லணும் அப்படிங்கிறதுனால, அதனால முக்கியமான சில விஷயங்கள் நம்ம தவிர்த்துட்டு மழை வருமா வராதா அப்படிங்கிறத மட்டும் சொல்லி நம்ம முடிக்க போகிறோம். ஆகவே ஒவ்வொரு மாவட்டங்கள் பத்தி நம்ம பார்க்கலாம். தென் தமிழ்நாட்டுல நமக்கு மழை வாய்ப்புகள் எப்படி இருக்க போகுது? பெரும்பாலான இடங்கள்ல பிப்ரவரி பத்தொன்பதுக்கு பிறகுதான் விட்டு விட்டு மிதமானது முதல் கனமழைக்கான வாய்ப்புகள் இருக்கும். அதனால எல்லாருமே கேட்கிற கேள்வி, எங்களுக்கு வந்து மழை எப்போ வரும், எப்போ வராது, எந்த தேதிகள்ல வரும், இதை மட்டும் சொல்லிடுங்க ப்ரோ, அது போதும் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் நீங்க கேட்டுக்கொண்டதுனால, சுருக்கமாக எங்களுக்கு வானிலை அறிக்கை வேணும்னு சொல்லி கேட்டுக்கொண்டதுனால நம்ம வந்து எந்த தேதிகள் எப்பொழுது மழை வரும், எங்கெல்லாம் நமக்கு மழை வர வாய்ப்பு இருக்கு, எங்கெல்லாம் மழை கிடையாதுங்கிறத மட்டும் சொல்லி விரைவில் நம்ம இந்த வானிலை அறிக்கையை முடிக்க போறோம். தென் தமிழகத்துல பெரும்பாலான இடங்கள்ல பிப்ரவரி பத்தொன்பதுக்கு பிறகு விட்டு விட்டு மிதமானதுல இருந்து மழை பொழிவாக இருக்கும். அப்ப தேதிகள் குறிச்சிக்கோங்க. மதுரை, திண்டுக்கல், விருதுநகர், சிவகங்கை, ராமநாதபுரம், தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரியில இருக்கிறவங்க இருபது, இருபத்தொன்னு, இருபத்தி ரெண்டு தேதிகள், அப்புறம் பிப்ரவரி இறுதி நாட்கள், ஆஹ் இங்கெல்லாம் நமக்கு அவ்வப்போது நமக்கு மழை வாய்ப்புகள் கணிசமாக நமக்கு மழை தீவிரம் அடையும். ஒன்று மிதமான மழையாக இருக்கலாம், கடலோரங்கள்ல கனமழை கூட ஏற்பட வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. அதனால தென் மாவட்டங்கள் பொறுத்த வரைக்கும் மறக்காம தேதிகள் குறித்து கொள்ளுங்க. சொல்லக்கூடிய தேதிகள்ல மட்டும் நீங்க மழை எதிர்பார்த்தா போதும், மற்ற தேதிகள் நீங்க மழை எதிர்பார்க்க தேவையில்லை. உங்க பணிகளை நீங்க தாராளமாக செய்யலாம். அடுத்ததாக வட தமிழக கடலோரங்கள் மற்றும் டெல்டா மாவட்டங்கள்ல மழை பொழிவு எப்படி இருக்கு அப்படின்னு சில பேர் வந்து கேட்டிருந்தீங்க. வட தமிழக கடலோர மாவட்டங்கள் சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், புதுச்சேரி மற்றும் காரைக்கால், கள்ளக்குறிச்சி ஆகட்டும். வட தமிழக கடலோரத்துல கடைசியா டிட்டுவா புயல் வந்தப்போ ஓரளவு நல்ல ஒரு மழை கிடைச்சதுங்க. அதுக்கப்புறம் எங்களுக்கு பெருசா மழையவே இல்லை, மழையை காணோம் அப்படின்னு சொல்லி சென்னையிலிருந்து நிறைய கமெண்ட்ஸ் வந்திருந்தது. சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டுல இந்த டிட்டுவா புயல், அதாவது டிசம்பர் மாதத்தினுடைய முதல் வாரத்துல நல்ல மழை கிடைச்சதுங்க. சென்னை பகுதிகளில் ஒரு இரண்டு மூன்று நாட்களாக நல்ல மழை வந்து பதிவானதை பார்த்தோம். அதே மாதிரி கடலோர கடலூர், விழுப்புரம் மாவட்டங்களாகட்டும், தொடர்ந்து டெல்டா மாவட்டங்களாகட்டும், டிட்டுவா புயல் காரணமாக நல்ல மழை பொழிவு கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து டிசம்பர் மாதத்தினுடைய முதல் வாரத்தில் நல்ல ஒரு மழை பொழிவு கிடைச்சது. அதுக்கப்புறம் பார்த்தா பெருசா ஒன்றும் மழையவே காணோம் அப்படின்லாம் வந்து சொல்லியிருந்தீங்க. அதுக்கப்புறம் ஜனவரி மாதத்துல கணிசமான மழை பொழிவு சில இடங்கள்ல பதிவாச்சு, சில இடங்கள்ல மழை பெய்ய பொங்கல் நாட்கள் நெருங்கும் போது நம்ம சொல்றோம் ஜனவரி ஒன்பது, பத்து, பதினொன்று போன்ற தேதிகள்ல சில மாவட்டங்கள்ல வலுவான கனமழையை பொறுத்த வரைக்கும் பதிவாச்சு. அதுக்கப்புறம் பெரிதான மழை எதுவும் இல்லை. இப்ப பிப்ரவரி மாதத்துல ஆரம்பத்துல இருந்து பெருசா ஒன்றும் மழை கிடையாது. ஆனா அந்த பிப்ரவரி முடியும் போது ஒரு சீரான ஒரு கனமழை பொறுத்த வரைக்கும் பதிவாகி தான் இந்த மாதம் வந்து முடிய போகுது. அப்படி இருக்கும்போது தென் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய பெரும்பாலான பகுதிகளில் பிப்ரவரி இருபது, இருபத்தி ஒன்று தேதிகளில் கணிசமாக நமக்கு மழையினுடைய தீவிரம் அதிகரிக்கும். கடலோர மாவட்டங்கள் எல்லா பகுதிகளிலுமே மழை உறுதியாக உண்டு. நூறு சதவீதம் நூறு சதவீதம் பிப்ரவரி இருபத்தி ஒன்னு, இருபத்தி ரெண்டு இந்த ரெண்டே தேதி தான். அதுக்கு மேல நீங்க எதிர்பார்க்கவே வேண்டாம். இந்த இருபது, இருபத்தொன்னு, இருபத்தி ரெண்டு இந்த மூன்று நாட்களுக்குள்ள கணிசமான மழை பொழிவுகள் தென் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய அநேக பகுதிகளில் விட்டு விட்டு நமக்கு மழையானது பதிவாகும். சில இடங்கள்ல கனமழை, வலுவான கனமழையாக இருக்கும். சில இடங்கள்ல மிதமான மழை மட்டும் பதிவாகும். ஏன்னா வடகிழக்கு பருவமழை இல்லைங்கிறதுனால நீங்க வந்து இருபது சென்டிமீட்டர், முப்பது சென்டிமீட்டர் அதிக அளவு நீங்க மழை எதிர்பார்க்க கூடாது. ஓரளவுக்கு தான் மழை பெய்யும். மிதமானதுலேருந்து கனமழை மட்டும்தான் பருவமழை காலகட்டங்களில் நம்ம எதிர்பார்ப்பது உண்டு. ஆனா இப்போ நமக்கு இயல்புக்கும் அதிகமான மழை இருக்குமானா இயல்பை ஒட்டி நமக்கு மழை வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். இந்த பிப்ரவரி மாதத்துல பெய்ய வேண்டிய மழை பொழிவு பல இடங்கள்ல நமக்கு உறுதியாக பதிவாகும். சில இடங்கள்ல சற்று கூடுதலான மழை பொழிவையும் எதிர்பார்க்கலாம். அடுத்ததாக டெல்டா மாவட்டங்கள் தஞ்சை, நாகை, திருவாரூர், அரியலூர், பெரம்பலூர், திருச்சி மற்றும் புதுக்கோட்டையில அநேக பகுதிகளில் பரவலாக மழை வாய்ப்புகள் இருக்கும். டெல்டா மாவட்டத்தில் சில இடங்கள்ல மிதமான மழையும் சில இடங்கள்ல கனமழையாகவும் ஆங்காங்கே விட்டு விட்டு நமக்கு பதிவாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஆனால் டெல்டா மாவட்டத்துல மாத இறுதியில கணிசமாக நீங்க மழை பொழிவுகளையும் எதிர்பாருங்க. ஒரு சில இடங்கள் மழை சரிவர பெய்யாத பகுதிகள் கூட ஆங்காங்கே மிதமான மழையானது மாத இறுதியில தொடங்குவதற்கான வாய்ப்புகள் உறுதியாக உண்டு. அடுத்ததா நம்ம பார்க்க போறது ரெண்டு பகுதிகள். ஒன்று உள் மாவட்டங்கள், இன்னொன்று வந்து மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்கள். தென் மாவட்டங்கள், கடலோர மாவட்டங்கள், டெல்டாவில் கூட ஏதோ கொஞ்சம் மழை எதிர்பார்த்துடலாங்க. ஆனா இந்த உள் மாவட்டங்களையும் மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்களும் மழை எதிர்பார்ப்பது அப்படிங்கிறது ரொம்பவே கொஞ்சம் கடினமாக இருக்கு அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். ஏன்னா இந்த உள் மாவட்டங்கள் பொறுத்த வரைக்கும் வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, கிருஷ்ணகிரி, தருமபுரி, சேலம், நாமக்கல், கரூர், திருப்பூர், ஈரோடு அதிகாலை நேரங்கள் நல்ல ஒரு பனிமூட்டமா இருக்கு. பனிப்பொழிவு கொஞ்சம் அதிகமாகவே தான் இருக்கு. இயல்பை விட நமக்கு இந்த வருஷம் இந்த ஆண்டு பனிப்பொழிவுல இயல்பை விட மூன்று முதல் நான்கு டிகிரி செல்சியஸ் வரைக்கும் உள் மாவட்டங்கள்ல குறைஞ்சி போனதை நம்ம பார்த்தோம். நீங்க பொங்கலுக்கு முடிந்து பொங்கல் முடிந்து அதுக்கப்புறம் இந்த பிப்ரவரி வார மாதம் தொடக்கத்துல நீங்க பார்த்தீங்கன்னா உள் மாவட்டங்கள்ல கடுமையான பனிப்பொழிவு இருந்தது. சேலமா ஏற்காடாங்கிற வித்தியாசமே தெரியாத அளவுக்குலாம் பனிப்பொழிவு இருந்தது சேலம் மாவட்டத்துல. இது சேலத்தினுடைய நகர பகுதியா இல்லை ஏற்காடு மலையினுடைய அடிவாரமான்னு தெரியாத அளவுக்கு சேலம் மாவட்டங்கள் முழுவதுமாக நம்ம கடுமையான அந்த பனிமூட்டம் பொறுத்த வரைக்கும் ரொம்ப தீவிரமா இருந்தது.
அதே மாதிரி நீங்க மதுரை மாவட்டங்கள் எடுத்துக்கோங்க, கொடைக்கானலா இல்ல மதுரையான்னு தெரியாத அளவுக்கு பனிப்பொழிவுகள் தொடர்ந்து இந்த வருஷத்துல நம்ம பார்த்தோம். தென் தமிழகத்திலும் நல்ல ஒரு பனிப்பொழிவு இருந்துச்சு. ஆனா இப்போ வந்து நிறைய இடங்கள்ல அதிகாலை பனிப்பொழிவு கொஞ்சம் கொஞ்சமா குறைஞ்சிக்கிட்டே வருது. காரணம், கோடை காலத்தை நோக்கி நம்ம போயிட்டு இருக்கிறோம். இன்னும் எங்களுக்கு வந்து பனிப்பொழிவு வந்து கொண்டே இருக்கும் அப்படின்னா சில மாவட்டங்கள்ல மட்டும்தான் இருக்கும். எல்லா மாவட்டங்களிலும் பனிப்பொழிவு ரொம்ப தீவிரம் இருக்காது. ஒரு ஆறு ஏழு மாவட்டங்கள், அதிகபட்சம் எட்டு மாவட்டங்கள் வரைக்கும் தான் இந்த பனிப்பொழிவு இருக்க போகுது. அது உள் மாவட்டங்கள்ல இருக்கும். மழை வாய்ப்பு ரொம்ப குறைவுங்க. வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, சேலம், நாமக்கல், கிருஷ்ணகிரி, தருமபுரி இந்த பகுதிகள் எல்லாம் நமக்கு வந்து வறண்ட வானிலையும் அதிகாலை பனிப்பொழிவாக இருக்கும். மாத இறுதியில கொஞ்சம் வானம் மேகமூட்டமா இருக்கும். லேசான மழை, மிதமான மழை அவ்வப்போது ஆங்காங்கே பதிவாகும். இதுதான் உள் மாவட்டத்தினுடைய தற்போதைய நிலவரப்படி உங்களுக்கு நம்ம சொல்லிட்டோம். அடுத்ததாக மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்கள் நீலகிரி, கோயம்புத்தூர்ல வந்து பாத்தீங்கன்னா நமக்கு அதிகாலை பனிப்பொழிவு தொடர்ந்து நீடிக்கும். அதே மாதிரி கோயம்புத்தூருடைய நகர பகுதிகளில் கணிசமாக வெயில் அதிகரிக்க வாய்ப்பு இருக்கு. பகல்ல கொஞ்சம் கொஞ்சமா வெயில் அதிகரிக்க போகுது. கோடை காலம் பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டுல முதல் கட்டமாக பொதுவாக எல்லா மாவட்டங்களிலும் கோடை காலம் தொடங்கிரும். அதுக்கப்புறமா தான் தென்மேற்கு பருவமழை. கோடை காலம் கிட்டத்தட்ட அந்த முடியும் தருவாயில தான் நமக்கு அந்த தென்மேற்கு பருவமழை அப்படிங்கிறது தொடங்கும். இந்த பருவமழை கொஞ்சம் தீவிரம் அடையும் போது தான் நீலகிரி, கோயம்புத்தூர், தேனி, தென்காசி போன்ற மாவட்டங்கள்ல அதிக மழை பெய்யும். அப்போ இந்த வருஷம் தென்மேற்கு பருவமழையில எல்னினோ வராம இருந்தா மட்டும்தான் நீலகிரி, கோயம்புத்தூர், தேனி, தென்காசியில அதிக மழை வந்து கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்கும். ஒருவேளை எல்னினோவின் தாக்கம் ஏப்ரல் மாதத்தில் தொடங்கினால் கடும் வறட்சி, மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்கள் வறட்சியை சந்திக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கு. அதனால நம்ம தொடர்ந்து இதை தீவிரமா கண்காணிச்சுட்டு இருக்கிறோம். ஏன்னா எல்னினோ பொறுத்த வரைக்கும் தமிழகத்திற்கு தீவிரமாக கூடாது. ஆனா தற்போதைய சூழ்நிலை சூழ்நிலையை வந்து நம்ம பார்த்தோம் அப்படின்னா நம்ம நடுநிலை பகுதியில இருக்கிறோம். லானினாவும் இல்லாம எல்னினோவும் இல்லாம நடுநிலை பகுதிக்குள்ள வந்திருக்கிறோம். ஆனா கண்டிப்பாக தமிழகத்திற்கு எல்னினோ இருக்கும். ஒன்று தென்மேற்கு பருவமழை காலகட்டங்கள்ல எல்னினோ இருக்கும். அப்படி இல்லைன்னா வடகிழக்கு பருவமழை காலகட்டங்கள்ல எல்னினோ இருக்கும். இப்போ தென்மேற்கு பருவமழையில எல்னினோ தீவிரமாச்சுன்னா தென்மேற்கு பருவமழை பொய்து போயிடும். வடகிழக்கு பருவமழையில எல்னினோ தீவிரமாச்சுன்னா வடகிழக்கு பருவமழை பொய்து போயிடும். ஆனா ஏதோ ஒரு பருவமழை மட்டுமே நமக்கு வந்து கை கொடுப்பதற்கான வாய்ப்பு இருக்கு. தொடர்ந்து தீவிர கண்காணிப்புல வைக்கப்பட்டிருக்கு. நிச்சயமாக இந்த தென்மேற்கு பருவமழை எப்படிப்பட்டதாக அமைய போகுது அப்படிங்கிறத இனி வருகிற நாட்கள்ல கண்டிப்பாக சொல்றோம். ஆனா கேரளா, கர்நாடகா, மகாராஷ்டிராவை பொறுத்த வரைக்கும் இயல்பான மழை பொழிவு, பெய்ய வேண்டிய மழை கண்டிப்பா கிடைச்சிரும். ஏன்னா கடலோரத்துல இருக்கிறவங்களுக்கு பிரச்சனை கிடையாது. ஆனா வட மாநிலங்கள்ல இன்னும் பல்வேறு மாநிலங்கள் இந்த தென்மேற்கு பருவமழையை நம்பி இருக்கு. அப்ப அந்த மாநில மாநிலங்களுடைய நிலைமை என்ன அப்படிங்கிறதா நம்ம யோசிக்கணும் நண்பர்களே. அதனால நீங்க மறக்காம ஒரு லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. பிப்ரவரி கடைசி நாட்களில் தமிழகத்தில் பரவலாக மழை தீவிரம் இருக்கும். எல்னினோ லானினா பத்தி பேசணும்னா பேசிக்கிட்டே போகலாம். இனி வருகிற நாட்களில் மீண்டும் ஒரு வீடியோ அந்த எல்னினோ லானினா குறித்து நிச்சயமா நம்ம சொல்றோம். லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க.